அந்த முதல் கோயில் தான் கபாலீஸ்வரர் கோயில். சைவர்கள் என்று சொல்லி மார்தட்டி எழும்புகிறவர்கள் மதவாதிகளாக இருக்கிறார்கள், ஆன்மீகவாதிகளாகவும் இல்லை, அறிஞர்களாகவும் இல்லை. இயேசு பெருமானாகிய அடிமரத்திலிருந்து வளர்ந்துள்ள இரண்டு கிளைகளே இந்து மதமும் கிறிஸ்தவ மதமும் என்பது வரலாறு. ஏன் அதில் கட்டி இருக்கிற கோயில் கிறிஸ்தவ கோயிலை கட்டி வச்சிருக்கிறாங்க? அப்போ இதை நான் கேட்க போகிறேன் அப்படின்னு ஒருவர் எழும்பினார். இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் தம்பி அர்ஜுன் சம்பத் அவர்கள் அருங்காட்சியகத்துக்கு போய் இந்து கோயிலை இடிச்சிட்டு கிறிஸ்தவ கோயிலை கட்டியிருக்காங்க, நான் விடமாட்டேன் அப்படின்னு போன அர்ஜு அர்ஜுன் சம்பத் அதை போயிட்டு திரும்ப வந்த பிறகு அந்த அருங்காட்சியகத்துக்குள்ளே நுழைஞ்சாரா தெரியல, திரும்ப வந்த பிறகு வாயை மூடிட்டு பேசாமல் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறார். திருக்குறள் மாநாடுகள்.